Praise Lord. கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இந்த நாளில் கர்த்தர் நம்மோடு பேச போகிற வார்த்தை மத்தேயு 4 அதனோட 15வது வசனம். இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது. ஆமென், ஹல்லேலூயா. இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். வெளிச்சம். இன்னைக்கு இருள் அப்படிங்கிற சூழ்நிலை எல்லாருடைய வாழ்க்கையிலும் இருக்குது. ஏதோ ஒரு விஷயத்தில் இருள். சில பேர் சொல்லுவாங்க, நான் பாவத்தில் அடிமையாக இருக்கிறேன், இந்த பாவம் தான் எனக்கு ஒரு ரொம்ப பெரிய இருளாக இருக்குது அப்படின்னு. ஆனால் இன்னும் சில பேர் சொல்லுவோம், நான் வியாதியில் இருக்கிறேன், அந்த வியாதி தான் எனக்கு பெரிய ஒரு இருளாக இருக்குது அப்படின்னு. இன்னும் சில பேரை கேட்டுக்கிட்டோம்னா, கடன் பிரச்சனை இருக்குது, அந்த கடன் தான் எனக்கு ஒரு பெரிய இருளாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். வியாதியில் இருக்கிறவருக்கு ஒரு சுகம் கிடைக்கிறது வெளிச்சம். பாவத்தில் இருக்கிறவங்களுக்கு பரிசுத்தமாக வாழ்கிற ஒரு வாழ்க்கை கிடைக்கிறது வெளிச்சம். கடனில் இருக்கிறவங்களுக்கு அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு பணம் அப்படிங்கிறது கிடைக்கிறது ஒரு வெளிச்சம். இப்படி எல்லாருடைய சூழ்நிலையும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வெளிச்சம் தேவைப்படும். இயேசு இந்த இடத்துல ஒரு புறஜாதியான கலிலேயாவுடைய அந்த புறஜாதி தேசங்கள், அந்த புறஜாதி நாடுகளில் போய் தன்னுடைய ஊழியத்தை ஸ்டார்ட் பண்ணுறாரு. அங்கே இருக்கிற ஜனங்கள் எல்லாருமே பாவத்தில் இருக்கிறாங்க, பாவ வாழ்க்கையில் இருக்கிறாங்க. அப்போ அங்கே போய் இயேசு தன்னுடைய ஊழியத்தை ஸ்டார்ட் பண்ணும்போது வழியே தெரியாமல், அதாவது மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது அப்படின்னு. அவர்களுடைய வாழ்க்கை மரணத்திற்கு நேராக தான் இருந்தது. அவர்களுடைய ஆத்துமா மரணத்துக்கு நேராக தான் இருந்தது. என்ன வழி? உண்மையான தெய்வத்தை சந்திப்பதற்கு என்ன வழி? பரலோகத்திற்கு போவதற்கு என்ன வழி? வாழ்க்கையில் ஒரு பிரகாசம் வருவதற்கு என்ன வழி? வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் வருவதற்கு என்ன வழி? அப்படின்னு எந்த ஒரு ஐடியாவுமே இல்லாமல் இருந்த ஜனங்களுக்கு இயேசு தான் வெளிச்சம். இயேசுவோட வார்த்தை தான் வெளிச்சம். இன்னைக்கு நம்முடைய சூழ்நிலைகளிலையும் என்ன செய்யலாம், இந்த பிரச்சனைக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற எல்லா சூழ்நிலைகளிலையும் நமக்கு வெளிச்சம் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் நம்ம வாழ்க்கையில் இருக்கும்போது நமக்கு என்னென்ன தேவைப்படுதோ எல்லாத்தையுமே நம்முடைய ஆண்டவர் நமக்கு கண்டிப்பாக கொடுப்பாரு. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற இருளுக்கு, அதான் அவர் சொல்கிறார், இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் அப்படின்னு. இன்னைக்கு ஒரு இருளான ஒரு நம்முடைய ஒரு இரவு நேரத்தில் வருகிற ஒரு இருளுக்கு பெரிய வெளிச்சம் இல்லைனாலும் நமக்கு என்ன தோணும்னா, ஒரு குட்டி வெளிச்சம், ஒரு சின்ன வெளிச்சம் இருந்தாலே என்னால் அந்த பாதையை நடந்துட முடியும், என்னால் நடந்து போய் சேர வேண்டிய இடத்துல சேர முடியும் அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஆனால் இயேசு வந்து நம்முடைய வாழ்க்கையில் வராருன்னா அது ஒரு சின்ன வெளிச்சம் இல்லை, பெரிய வெளிச்சம். பெரிய வெளிச்சம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்குது. இன்னைக்கு மற்ற ஜனங்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறாங்க. ஸோ அவங்க வாழ்க்கையில் இயேசு இல்லை. ஆனால் நம்ம வாழ்க்கையில் இயேசு இருக்கிறாரு. இயேசு என்கிற வெளிச்சம் நம்முடைய வாழ்க்கையில் எப்போதுமே இருக்குது. அப்போது நாம் ஏன் இருளுக்கு பயப்படணும்? இருளினுடைய கிரியைகள் நம்முடைய வாழ்க்கையில் வந்துடும், இருளுடைய எல்லா காரியங்களும் என் வாழ்க்கையில் வந்துடும் அப்படின்னு சொல்லி நாம் எதுக்கு பயப்படணும்? நம்முடைய வாழ்க்கையில் வெளிச்சம் இருக்கும்போது, இப்போ நான் சொல்கிறேன், வெளிச்சம் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல இருள் இருக்கவே முடியாது. அதை நம்மளாவே ஆசைப்பட்டால் கூட அந்த இடத்துல இருள் இருக்க முடியாது. இப்போ வசனம் சொல்லுது, நீதியின் சூரியன் இயேசு அப்படின்னு. இயேசுவை நீதியின் சூரியனாக குறிப்பிடப்பட்டிருக்குது. நீதியின் சூரியன் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறார். அவர் இருக்கும்போது இருளை பற்றியே நாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்படின்னா இருளின் கிரியைகளை பார்த்து நாம் எதற்காக பயப்படணும்? இருளின் கிரியைகள் நமக்கு பயத்தை கொண்டு வருது, பாவ வாழ்க்கையை கொண்டு வருது, கடன்களை கொண்டு வருது, வியாதியை கொண்டு வருது, தரித்திரத்தை கொண்டு வருது, வறுமையை கொண்டு வருது. அப்போ நம்முடைய வாழ்க்கையில் வெளிச்சமாகிய இயேசு இருக்கிறாரு. அப்போ இருளுக்கே இடமில்லை அப்படிங்கிற பட்சத்தில் இருளின் கிரியைகளுக்கு எப்படி இடம் இருக்க முடியும்? நாம் நம்முடைய வாழ்க்கையில் அந்த இருளின் கிரியைகளுக்கு இடம் கொடுக்காமல் இருந்தால் போதும், நம்முடைய வாழ்க்கை எப்போவுமே பிரகாசமாகவும் வெளிச்சமாகவும் இருக்கும். இது.